மதர்ஹுட்டுக்கு ரெஸ்ட்டே கிடையாதுங்க. தூங்கும்போது கூட குழந்தை ப்ராப்பரான பொசிஷனில் படுத்திருக்காளா, பாப்பா எதாவது அழுவுறாளா, பாப்பா எதாவது சினுங்குறாளா, பாப்பா மேலே ஏதாவது துணி கிணி மூஞ்சில் மூடிக்கிட்டாளா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் தூங்குற மாதிரி ஒரு கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் pregnancy வேறு. என் வயிற்றுல பாப்பா இருக்குது. நைட்டு எந்த பக்கம் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. இடுப்பெல்லாம் அப்படியே வலிக்குது. ஒரே சைடு லெஃப்ட் சைடு தான் நான் மோஸ்ட்லி படுப்பேன். ஸோ லெஃப்ட் சைடு படுக்கும்போது அந்த நர்வ் அப்படியே அழுத்தி காலில் எலும்பெல்லாம் வலிக்குது, நர்வ்லாம் வலிக்குது, பாட் பாட்டாக வலிக்குது. காலையில் எந்திரிச்சு என் ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு தூக்கமே பத்தலை, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கும் தான் ரொம்ப டயர்டாக இருக்குன்றாங்க. எப்படி வலிக்குது தெரியுமா? Are you carrying a baby? Are you taking care of the baby at night? இந்த வேதனை எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை நிறைய வீட்டில் இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.